அதாவது அதிகமான வீடுகளில் இளைஞர்களும் யுவதிகளையும் கண்ட்ரோல் பண்ண முடியாமல், அதாவது கள்ள காதல், தப்பான உறவு, இரவு நேரத்தில் ஆணோடு ஒரு பெண் பேசுவது தனிமையில், இந்த தகாத போட்டோக்களை பரிமாறிக்கொள்வது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ஒவ்வொரு வீடுகளிலும் நடக்கிறதா அல்லது சோசியல் மீடியாவுக்கு அப்புறம் அப்படி எதுவுமே இல்லையா இப்படின்னு கேட்டா அவங்கள்ட்ட கேட்டா எல்லோரும் நெஞ்சில கை வைத்து சொல்லுவீங்க, பிரச்சனை கொஞ்சம் பெருசா தான் இருக்கிறது. சோசியல் மீடியா வந்த பிறகு அதிகமாக பாவம் நடக்கிறது. இதற்கு முன்னாடி ஏதோ கள்ள காதல் நேரம் காதல் கடிதம் எழுதி யாரோ ஒருவர் கையில கொடுத்து அவர் வரமாட்டி பஸ் ஒன்றில் நின்று ஒரு பெண்ணோட சிரித்தார்கள். இன்றைக்கு போன் மூலமாக என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதுல வந்திருக்கக்கூடிய அப்கள் மூலமாக நேரடியா பார்த்து கொள்ளலாம், ஹிஜாப் இல்லாம பார்க்கலாம், யாருடைய எந்த பிரச்சனையும் இல்லாம இதுக்கு முன்னாடி பயந்து பயந்து செய்த பாவங்களை எல்லாம் ஒரு போனால் பகிர், அதாவது சாதாரண போன் எடுத்துட்டு ரூமுக்குள்ள போயிட்டு கதவை ஒர்க் பண்ணினா எக்கச்சக்கமான பாவம் செய்யலாம். அப்படிப்பட்ட ஒரு காலத்துல இந்த பாவத்திலிருந்து நம்ம பிள்ளைகளை காப்பாற்றுவது எப்படி?
أشهد أن لا إله إلا الله.